ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, பச்சை குத்துறவங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் பச்சை எங்கே வேணாலும் குத்திக்கோங்க. ஆனால் ஒன்று, தெய்வத்தை மட்டும் ஒரு முருகன் படத்தை வந்து ஒரு பெண்மணி மார்பில் குத்திருக்காங்க. அந்த மார்பில் குத்திருக்க பார்த்தோன்னே எனக்கு மனசு அவ்வளோ வேதனையாச்சு. அது வந்து வீடியோக்கள் எவ்வளோ வீடியோ என்னெல்லாமா போடுறாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. நீங்கள் ரொமான்ஸாக கூட வீடியோ பண்ணிக்கிறாங்க. அது கூட சோசியல் மீடியா வலைதளத்தில் எப்படியோ போயிட்டு இருக்கு. ஆனால் தெய்வத்தை வந்து மார்பில் குத்துறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. தயவு செய்து யாருமே அந்த மாதிரி பச்சை தெய்வத்தை வந்து மார்பில், பெண்ணோட மார்பில் வந்து பச்சை குத்தாதீங்க. தயவு செய்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி தப்பை யாரும் இனிமேல் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேற எதுனா கூட நீங்க போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா தெய்வம் அந்த ஒரு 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 இதுதான் நம்ம உலகத்திலே பார்த்தா அந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் நம்ம பயப்படுறோம் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் இருந்தது. இப்போ தெய்வத்துக்கும் கூட பயம் இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிட்டு. அதை வந்து நிறைய பேர் வந்து தெய்வத்தை நிறைய பேர் மதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா தெய்வத்தை வந்து அந்த இடத்துல வச்சு அசிங்கப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். தயவு செய்து.